ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. அப்பன் முருகனின் படையப்பனும் பாரதமும் ஆன்மீகத்தின் உண்மையான ஆண்மகனின் பெருமையும் புகழையும் மக்கள் நலன் கருதி எல்லோரும் நாம் வாழும் வாழ்க்கையில் தெரிந்து வாழ்க்கையை கடக்க வேண்டும் என்பதற்காக நாம் இந்த பதிவை நாம் வாழும் பாரதமும் அப்பன் முருகனும் ஆளும் பாரதமும் என்ற பதிவினை பதிவு செய்கின்றேன். இப்பொழுது அதை பற்றி நாம் பார்க்கலாம். அப்பன் முருகன் பிறந்த இடம் சரவண பொய்கையில் உள்ள செந்தாமரை மலர்களில் அப்பன் பிறந்தார். நமது பாரதத்தின் தேசிய மலர் செந்தாமரை மலராகும். கலியுக வரதன் கருணைக்கடல் ஐயன் முருகனின் வாகனமாக திகழ்வது, அதன் மீதிருந்து அவர் அருள் தருவது மயூர வாகனமாகும். அப்பன் முருகன் மயூரத்திலிருந்து அருள் புரிவதால் மயில் வாகனன், மயூர வாகனன் என்று பெயர் பெற்றார். நமது தேசத்தின் தேசிய பறவை மயில். மிக அழகான பறவை. நமது தேசமும் மிகவும் அழகான தேசமாக விளங்குகின்றது. இது ஒரு புண்ணிய பூமியாகும். இப்பூமியில் பிறந்ததற்கே நாம் பெரும் பாக்கியம் செய்துள்ளோம். அப்பன் முருகன் திருவிளையாடல் புரிந்ததும் ஞானப்பழம் வேண்டும் என்று உலகை சுற்றி வந்ததும் தாய் தந்தையுடன் கோபம் கொண்டு பழனி மலை மீது தனக்கென்று தென்னகத்தை உருவாக்கியதும் ஞான பழமாக விளங்கும் மாம்பழத்திற்கே. அதனால் பழம் நீ என்று பெயர் பெற்றது. அதேபோல் நமது தேசத்தின் பழத்தின் சின்னமாக விளங்குவது மாம்பழமாகும். எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. பழனிமலை முருகன் திருவுருவம் நவபாஷாணத்தினால் செய்யப்பட்டது. போகர் எனும் சித்தரால். நந்தீஸ்வரரே போகராக பிறப்பெடுத்து முருகன் சிலையை உருவாக்கினார். அச்சிலையை உருவாக்க முக்கியமான சீடராக விளங்கியவர் புலிப்பாணி சித்தர். கலியுக மக்கள் நலம் கருதி உருவாக்கப்பட்டது நவபாஷாண சிலை மூலிகைகள் எல்லாம் கொண்டு வரப்பட்டது. புலி வாகனத்தில் புலி மீது சென்று மூலிகை கொண்டு வந்ததால் புலிப்பாணி சித்தர் என பெயர் பெற்றார். நமது பாரத தேசத்தின் விலங்கு புலியாகும். முருகன் சிலையை உருவாக்க போகர் தனது சீடர் பயன்படுத்தியது புலியே வாகனமாக திகழ்கின்றது. அதனால் பழனி மலையில் தண்டாயுதபாணியாக அப்பன் முருகன் நிற்கின்றார். அதேபோல் சிவனும் வேறு முருகனும் வேறு இல்லை. சிவனே முருகன், முருகனே சிவன் ஆவார். குருவாக தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்து அருள்பாலிக்கும் இடம் ஆலமரமாகும். நமக்கு குருவருள் கிடைத்தால் எல்லோருக்கும் திருவருள் கிடைக்கும். அதனால் தட்சிணாமூர்த்தியாக தெற்கு நோக்கி அவர் அருள்பாலிக்கும் மரமாக ஆலமரம் திகழ்கின்றது. அதேபோல் நமது பாரத தேசத்தின் மரமாக திகழ்வது ஆலமரமாகும். தீப்பொறி ஒளியினால் பிறந்ததால் செங்கதிர் வேலனாக சண்முகம் கொண்டு கிழக்கும் மேற்கும் பாரத தேசத்தின் செல்கின்றான் அப்பன் சூரியனாக. முருகன் வடக்கே வானுயர்ந்து இமயமலையில் அடிவாரத்தில் அவர் தியான நிலையில் தனது உடலில் உள்ள சதைகளை சிவசக்திக்கு அர்ப்பணம் செய்து மக்களுக்காக தன்னை எலும்புகூடு வடிவத்தில் வடக்கே காத்தருளுகின்றார் ஈசனுடன். அதேபோல் தெற்கே தன் தாயுடன் பராசக்தி கன்னியாகுமரியில் அமர்ந்து தென் எல்லையை காக்கின்றாள். அவர் அருகில் செந்தூர் கடலோரம் தேவர்களையும் காத்து மக்களை காக்க கடல் அலைகள் சீற்றம் வராமல் காவலனாய் வெற்றி வேலுடன் வீர தீரனாய் நின்று காக்கின்றார் அப்பன் முருகன். இதிலிருந்து நமக்கு உணர்த்தும் ஆன்மீகமும் நமது பாரதமும் படையப்பனும் முருகனும் ஒன்று என்று காலம் காலமாக கலியுகம் முடியும் வரையும் பாரதம் பரம்பொருள் கருணைக்கடல் அப்பன் முருகனே ஒன்று என்று திகழ்கின்றது. அப்பன் முருகனால் அருளால் இப்பதிவினை பதிவு செய்கின்றேன். முருகனின் மகன் ரவி முருகன். இப்பதிவினை உலகம் முழுவதும் பாரதமும் படையப்பனும் ஒன்று என்று அனைவரிடத்திலும் சேர்க்க வேண்டியது நமது தார்மீக கடமையாகும். ஆன்மீக சிந்தனையில் அப்பன் முருகனால் அப்பன் முருகனின் பெருமையும் புகழையும் முருகனும் நாம் வாழும் பாரதமும் ஒன்று என்று அப்பன் முருகனின் பிரணவ மந்திரம் போல் எல்லோருக்கும் இந்த மந்திரத்தை நாம் எல்லோருக்கும் தெரிய வைப்போம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல பாரதமும் அப்பன் முருகனும் ஒன்று என்ற இந்த பதிவினை எல்லோருக்கும் தெரிவிப்போம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் எல்லை காக்கும் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. வடக்கே வாழ்வளிக்கும் வள்ளல் அப்பன் முருகன் இமயமலையின் அடிவாரத்தில் ஈசனுடன் அருள்பாலிக்கும் எலும்பு வடிவத்தில் அருள்பாலிக்கும் அப்பன் முருகனுக்கு அரோகரா. நம் பாரதத்தில் நமக்காக நாமும் பாரதமும் முருகனும் ஒன்றாக இருப்போமாக. ஓம் முருகா சரணம். தமிழ்க்கடவுள் அப்பன் முருகனுக்கும் பாரதத்தை காக்கும் எங்கள் பழனிசாமிக்கும் அரோகரா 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 அரோகரா. முருகன் இல்லையேல் பாரதம் இல்லை, பாரதம் இல்லையே முருகன் இல்லை என்று உணர்த்தும் அப்பன் முருகனுக்கு அரோகரா அரோகரா. கலியுகத்தை காக்கும் கந்தனுக்கு அரோகரா. தெய்வமாக விளங்கும் எங்க அப்பன் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. எல்லோருக்கும் சகல செல்வங்களும் தந்த சண்முகத்துக்கு அரோகரா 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 அரோகரா. நாம் வாழும் இந்த புண்ணிய பூமியின் எல்லா அம்சமாக விளங்கும் எனது அப்பன் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அவரின்றி ஓரணுவும் அசையாது என்பதே இந்த பதிவுக்கு ஒரு சான்றாக அப்பன் முருகன் பெருமையை பதிவு செய்துள்ளோம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் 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 சரணம். சண்முகா சரணம். ஓம் சரணம் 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 சரணமே.